காஷ்மீர் pahalgam பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவின் இதயத்தையே குத்தி கிழித்திருக்கிற ஒரு கொடூர நிகழ்வு. 25 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்கிறாங்க, 30 பேர்த்துக்கு மேலே இன்னும் சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம, இறந்து போனவங்களோட குடும்பங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லி அவங்களையெல்லாம் தேத்துறதுன்னு தெரியாம ஒட்டுமொத்த இந்தியாவே ஒரு மாதிரி திக்கி திணறி தான் போய் கிடக்குது. ஒன்றும் பயப்படாதீங்க, உணர்வு பூர்வமா நாங்கள் அத்தனை பேரும் உங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிறத தவிர, அந்த மாதிரியான சம்பிரதாயமான வார்த்தைகளை தவிர வேற எப்படி அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி தேத்துறதுன்னு யாருக்குமே தெரியல. ஆக்சுவலா அவ்வளவுதான் முடியும். ஏன்னா சம்பிரதாயமான வார்த்தைகள் மட்டும்தான் கடைசி ஆயுதமா நம்மகிட்ட இருக்குது. அதை தாண்டி யாருக்கிட்ட வேற என்ன இருக்குது? நம்ம சொல்ற இந்த சம்பிரதாயமான வார்த்தைகளுக்கு உண்டான ஆறுதல்லாம் அவங்களுக்கு எந்த நிம்மதியும் கொடுக்க போறதில்ல. இமீடியட்டா அவங்கள பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர போறதில்ல. அவங்களோட காயங்களுக்கு அது இமீடியட்டான மருந்தாலாம் இருக்க போறதில்ல தான். இது எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஆனாலும் என்ன பண்றது, நம்ம கிட்ட இருக்கிறது சம்பிரதாயமான அந்த வார்த்தைகள் தான். ஸோ நாம் எல்லாம் உணர்வு பூர்வமாக இறந்து போன அவங்களோட குடும்பத்தோட இருப்போம். அவங்க ரொம்ப சீக்கிரம் அந்த பாதிப்புலேருந்து வெளியில் வந்துருவாங்கன்னு நம்புவோம். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், ஆறுதலான அந்த வார்த்தைகளை தவிர நம்மக்கிட்ட வேற ஆயுதம் இல்லையே. அவங்கள இமீடியட்டாக அந்த காயத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்ற மாதிரியான வேற ஏதாவது பவர்ஃபுல்லான ஆயுதம் நம்மகிட்ட இருந்தாலோ, இல்லை இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கிற மாதிரியான ஏதாவது அதிசய சக்தி நம்மகிட்ட இருந்திருந்தாலோ இமீடியட்டாக நம்ம அதை பயன்படுத்தியிருக்கலாம் தான். ஆனால் அப்படி எதுவும் இல்லையே. என்ன பண்றது, ஆறுதல் தான், வேற என்ன இருக்கு. மற்றபடி இந்த கொடூர சம்பவத்தை நிகழ்த்தின அந்த பயங்கரவாதிகளுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. அவங்க இதுக்காக எந்த நியாயத்தை வச்சிருந்தாலும் சரி, எந்த நியாயத்தின் அடிப்படையில் அவங்க இந்த கொடூரத்தை நிகழ்த்தி இருந்தாலும் சரி, அது மதத்தின் பேராலேயோ, இனத்தின் பேராலேயோ, நிலத்தின் பேராலேயோ, உரிமைகளின் பேராலேயோ, இல்லை பழிக்கு பழி வாங்குறங்கிற பேராலேயோ, எதன் பேரால இப்படி ஒரு அநியாயத்தை அவங்க பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் இதே மாதிரியான கொடூரமான தண்டனை கொடுக்கப்படணும். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எனக்கும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த கொடூரமான தாக்குதலுக்கு இந்திய அரசு எப்படி எதிர்வினை ஆற்றினாலும் சரி, அது இராணுவ ரீதியான நேரடியான இராணுவ ரீதியான எதிர்வினையா இருந்தாலும் சரி, இல்லை இன்ன பேக்ரவுண்ட் வழியான எதிர்வினையா இருந்தாலும் சரி, வேற ராஜதந்திர ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்து இதுல சம்பந்தப்பட்டவங்களை அவங்க தண்டிச்சாலும் சரி, இதுக்கு மாஸ்டர் மைண்டா செயல்பட்டவங்களை அவங்க தண்டிச்சாலும் சரி, எந்த வகையில இந்திய அரசு இதற்கு எதிர்வினை ஆற்றினாலும் சரி, நாம அத்தனை பேரும் உணர்வு பூர்வமா இந்திய அரசுக்கு இந்த விஷயத்துல துணை நிற்போம். இந்திய அரசுக்கு நமது இதயபூர்வமான ஆதரவை தெரிவிப்போம். ஏன்னா இதை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்கன்றதுல இது வரைக்கும் எந்த தெளிவான பதிலும் இல்லை. ஆக்சுவலா நேரடியான இராணுவ நடவடிக்கைகளுக்கெல்லாம் வாய்ப்பு கம்மி தான். ஸோ பேக்டோர் வழியாக தான், ராஜதந்திர ரீதியாக தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளையும் இதுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டாக இருந்தவங்களையும் தண்டிக்கணும். ஸோ எப்படி அதை இந்திய அரசு பண்ணினாலும் சரி, சம்பந்தப்பட்டவங்க தண்டிக்கப்படணும். அதுக்கு நாம் முழு ஆதரவோட இந்திய அரசு பக்கம் நிற்போம், அவ்வளவுதான். இது எல்லாமே எமோஷ்னலாக இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள். ஒரு சாதாரண இந்திய குடிமகனா, ஒரு சாதாரண இந்தியனா இந்த விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு எமோஷ்னலாக அட்டாச் ஆகிருக்கோம், எமோஷ்னலாக இந்த விஷயம் நம்மளை எப்படி பாதிச்சிருக்குது, அதுக்காக இந்திய அரசு கூட நாம் எந்த மாதிரி உணர்வு பூர்வமாக கூட நிற்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நான் இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே. ஆனால் இதில் உணர்வு பூர்வமான விஷயங்கள் மட்டும்தான் இருக்குதா? இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லையா, அயோக்கியத்தனம் இல்லையா? அதையும் பேசணும்ல, இந்தா பேசுவோம். அதாவது காஷ்மீர்ல இந்த கொடூர சம்பவம் முந்தா நாள் 22ஆம் தேதி ஈவினிங் நடக்குது. அந்த சமயத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபிய சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. இப்படி ஒரு கொடூர தாக்குதல் சம்பவத்தை கேள்விப்பட்டு இமீடியட்டா அந்த ட்ரிப்பை பிரேக் பண்ணிட்டு மோடி இமீடியட்டா இந்தியா திரும்புறாரு. வர்ற வழியிலேயே ட்வீட்லாம் போடுறாரு. இந்த பயங்கர தாக்குதலில் ஈடுபட்ட அந்த கொடூர கோமாளிகளை நான் விட மாட்டேன், ஒரு பய தப்ப முடியாது, அத்தனை பேரையும் தண்டிப்பேன், இந்த கொடூர சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்டுகளையும் எவனும் தப்ப முடியாது, அத்தனை பேரும் என்கிட்ட சிக்கிதான் ஆகணும், அத்தனை பேரையும் அழிச்சொழிச்சிட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிற மாதிரி ட்விட்டர்லாம் போடுறாரு. அப்புறம் நேற்று அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி இது சம்பந்தமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பிரதமர் ஆலோசனையெல்லாம் நடத்துறாரு. முந்தா நாள் ஈவினிங்க அந்த கொடூர சம்பவம் நடந்த உடனே அமித்ஷா நேராக ஸ்பாட்டுக்கே போறாரு. அங்கே என்ன நடக்குதுங்கிறத பற்றி அவரே நேரில் போய் பார்க்குறாரு. அப்புறம் நேற்றுலேருந்து இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது. பாகிஸ்தானுக்கான எதிர்வினைன்னு இவங்க நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. பாகிஸ்தானோட இருக்கிற அந்த சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை டெம்பரரியா பிரேக் பண்றாங்க. இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்தை இமிடியேட்டா மூடணும்னு ஆர்டர் போடுறாங்க. இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்துக்கு உண்டான பாதுகாப்பை இமிடியேட்டா இவங்க வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியர்கள்லாம் இமிடியேட்டா வெளியில வரணும், அவங்கள நாங்கள் திரும்ப பெற்றிருக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க. இன்னும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இன்ஃபேக்ட் நேரடியான இராணுவ நடவடிக்கைகளே இருக்க போகுதுங்கிற மாதிரியான செய்திகளை நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் வெளியிட்டது. அதாவது பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிற தீவிரவாத முகாம்கள் ஒரு 42 முகாம்கள் குறிவைக்கப்பட்டிருக்குது, அவற்றை இமீடியட்டா ஏவுகணை வீசி இந்திய ராணுவம் அழிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய தகவல்கள் கசிய விடப்பட்டது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது பேரலா கோடி மீடியா அந்த பக்கம் இன்னொரு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தது. அதாவது வந்த பயங்கரவாதிகள்லாம் பேரை கேட்டு சுட்டாங்க, நீ இந்துவா முஸ்லீமான்னு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் சுட்டாங்க, டவுசரை விலைக்கு பார்த்துட்டு சுட்டாங்க, உன்னை எதுக்காக உயிரோட விடுறேன்னா இந்த தகவலை போய் நீ மோடிக்கிட்டு சொல்லணும்ல, போய் மோடிக்கிட்டு சொல்லு, நான் இப்படி கேட்டு தான் சுட்டேன்னு போய் மோடிக்கிட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் கோடி மீடியாக்களால் தொடர்ந்து பரப்பப்பட்டுக்கிட்டே இருந்தது.
உண்மையில இப்படிதான் அங்க நடந்ததான்லாம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அங்கிருந்து வந்தவங்க சொல்ற தகவல்லாம் ஒருத்தர் சொல்றதுக்கும் இன்னொருத்தர் சொல்றதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரிலாம் இருக்குது. முரண்பாடான தகவல்கள்லாம் பல இது இருக்குது. அதாவது அங்கிருந்து சுட்டாங்க, எங்கிருந்து சுட்டாங்கன்னே தெரில, மறைஞ்சிருந்து தான் சுட்டாங்க, குண்டு எங்கிருந்து வந்ததுன்னே தெரிலன்ற மாதிரியெல்லாம் சில பேர் சொல்றாங்க. ஸோ உண்மையில இப்படி மதத்தை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே சுட்டாங்களான்லாம் யாருக்கும் தெரியாது. இன்ஃபேக்ட் இறந்து போனவர்களில் ஒரு ஆள் முஸ்லீமே இருக்கிறாரு. ஸோ மத ரீதியான தாக்குதல் தானா இதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனாலும் கோடி மீடியா தொடர்ந்து அதைத்தான் சொல்லுது, நம்ம மக்களும் நம்புறாங்க. சரி இருக்கட்டும், உண்மையிலேயே அவங்க மத ரீதியாக தாக்குதல் நடத்தி இருந்தாலும் அதை இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது யாரோ நாலு கிறுக்க வெறி பிடித்த கொலை வெறி பிடித்த பைத்தியக்காரனுங்க ஒரு நாலு பேர் செய்கிற பைத்தியக்காரத்தனம். அதை இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்கணுமா என்ன? உண்மையில இது எதுக்காக ஊதி பெருசாக்கப்படுது? இந்த டவுசரை கழட்டி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் சுட்டாங்கன்ற இந்த தகவல் நம்ம ஊர்ல திரும்ப திரும்ப எதுக்காக பரப்பப்படுதுங்கிறதையெல்லாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் அயோக்கியத்தனம் இருக்குதுங்கிறத நான் விளக்கமாக சொல்லி தான் உங்களுக்கெல்லாம் புரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சங்கிகளை தவிர மற்ற அத்தனை பேர்த்துக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரமான அயோக்கியத்தனம் தெரியும். ஆக்சுவலா இதோட ஓனருங்கிறவன் அமெரிக்காக்காரன். இந்த அமைதிப்படையில் ஒரு டயலாக் வரும்ல, சாதிய மந்திர மோதிரவன் கண்டுபிடிச்சான் அதை மந்திரி மார்க கட்டியா பிடிச்சிக்கிட்டாங்கன்னு. அதே மாதிரி தான் இதுவும். முஸ்லீம்கள் எல்லாரும் தீவிரவாதிகள்னு நாங்கள் சொல்லலப்பா, ஆனால் தீவிரவாதி பூரா முஸ்லீமாக தானே இருக்கிறான் அப்படிங்கிற இந்த பீத்த டயலாகோட காப்பிரைட் ஓன்டு பை அமெரிக்கா, அதை நம்மூர் சங்கிகள் ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. இதன் மூலமாக பிஜேபி இன்னும் ரொம்ப காலத்துக்கு அரசியல் ஆதாயம் அடையுங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி கசப்பான உண்மைதான். இப்போதைக்கு அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் காலம் பிடிக்கும். இன்னும் உலக அளவில் வேற வேற மாற்றங்கள் வரும்போது தான் பொது புத்தியில் இருக்கிற இப்படியான ஒரு எண்ணம் நீர்த்து போகும். இப்போதைக்கெல்லாம் அது நீர்த்து போகும். நம்ம மக்கள் சிந்திச்சு அது அப்படி கிடையாது, இதுக்கு பின்னாடி பல அரசியல் அயோக்கியத்தனங்கள்லாம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்குவாங்கன்னெலாம் நான் நம்பலை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக்சுவலாக நேத்தெல்லாம் சங்கிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியாவே ஒரு மாதிரி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்குது, இப்போ போய் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அமித்ஷா பதவி விலகணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது அயோக்கியத்தனம் இல்லையா, இதில் அரசியல் பண்ணக்கூடாது. இந்த சமயத்தில் மத்திய அரசு எடுக்கிற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் நாம உணர்வு பூர்வமாக துணை நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அத்தனை சங்கிகளும் உருட்டு உருட்டு என்று உருட்டினார்கள். நம்ம ஊரில் அண்ணாமலை கூட அதே உருட்டை உருட்டி இருந்தாரு. ஆனால் இந்த நியாய வெங்காயமெல்லாம் நமக்கு தான், சங்கிகளுக்கு கிடையாது. உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்தை வச்சு எதிர்கட்சிகள்லாம் பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணவே கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு மாதிரி சைலண்டாக தான் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் காங்கிரஸ் எல்லாம் வாயை திறக்கல. ஆனால் நமக்கெல்லாம் இப்படி வளைச்சு வளைச்சு வகுப்பு எடுத்துவிட்டு சங்கிகள் இமீடியட்டாக இதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியல் ஆதாயம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி பீகார்ல நடைபெற்ற ஒரு அரசியல் கூட்டத்துல ஒரே முறுக்கா முறுக்கி இருக்கிறாரு. ஒரு பயலை தப்ப விட மாட்டேன், அவன் உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் சரி அவனை கண்டுபிடிச்சு மரணத்தை விட கொடூரமான தண்டனை அவனுக்கு நான் கொடுக்காம விட மாட்டேன்னு ஒரு அரசியல் மேடையில, ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்குற ஒரு அரசியல் மேடையில நிதிஷ்குமாரை பக்கத்துல வச்சுக்கிட்டு பீகார்ல மோடி முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி இருக்கிறாரு. ஏன்டா சங்கிகளா, இதுக்கு பேர் என்னடா? இது பிணத்தை வச்சு பிழைக்கிற அரசியல் இல்லையா? பிணத்தை வச்சு அப்பாவி இந்துக்களை உசுப்பேத்தி விடுற ஒரு எச்ச அரசியல் இல்லையா? எதிர்கட்சிகள் பேசினா அவங்க எல்லாம் தேச துரோகிகள். மோடி இதே வேலையை தான் செய்கிறாரு. உண்மையில இந்திய மக்களோட கோபத்துக்கு மோடி பதில் சொல்லணும்னா, இந்திய மக்கள் இப்ப செத்து போனவங்க மேல பரிதாபத்தோட இருக்கிறாங்கல்ல, அந்த பரிதாப உணர்ச்சிக்கு மோடி உண்மையான தீனி போடணும்னா இந்த விஷயத்தை எப்படி சொல்லியிருக்கணும்னா ஒரு அரசு அறிவிப்பா சொல்லியிருக்கணும். ஒரு கேபினெட் மீட்டிங்கை போட்டு பேசிட்டு வெளியே வந்து ஒரு பிரஸ் மீட்டை வச்சு இதுல சம்பந்தப்பட்ட யாரையும் நான் தப்பிக்க விட மாட்டேன், ஒரு பயம் என் கையிலிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் மோடி முறுக்கி இருந்தாருன்னா அதுதான் உணர்வு பூர்வமா இந்த விஷயத்துல இந்தியர்களுக்கு மோடி பதில் சொல்றாருன்னு அர்த்தம். அதை விட்டுவிட்டு இன்னும் அந்த ரத்தமே காஞ்சுதா என்னன்னு தெரியல, அங்க இறந்து போனவங்கெல்லாம் முறைப்படி அடக்கம் பண்ணப்பட்டாங்களா என்னன்னு தெரியல, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களோட நிலைமையெல்லாம் இன்னும் என்னன்னே தெரியல. ஆனா இங்க வந்து அப்பாவி இந்துக்களை உசுப்பேத்துற வேலையை மோடி ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு. இதை விட கேவலமான ஒரு அரசியல் இருக்குதா? சங்கிகள் என்ன வேணும்னாலும் பண்ணலாம், அதுக்கு பேரு அரசியல். ஆனா எதிர்கட்சிகள் ஏதாவது பண்ணா அது தேச துரோக குற்றம். ஆக்சுவலா இன்றைய பீகார் பேச்சுல மோடி எதிர்கட்சிகளையும் வம்பு இழுத்துருக்கிறாரு. அதாவது தீவிரவாதிகளையும் நான் விட மாட்டேன், தீவிரவாதிகளுக்கு துணை போகிற எதிர்கட்சிகளையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு அப்பாவி இந்துக்களை வெறியேற்றுற வேலையை பீகார்ல மோடி இன்னைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறாரு. உண்மையில இதுல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சங்கிகள்லாம் ஒப்பாரி வைக்கிறானுங்கல்ல, அதுவே பெரிய அரசியல் தான். ஆக்சுவலா இவனுங்க இதுக்கு எதிராக நாமெல்லாம் எந்த மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கிறானுங்கன்னா, நாம இப்படி நடந்துகிட்டாதான் உண்மையான இந்துக்கள் உண்மையான இந்தியர்கள்னு சங்கிகள் நினைக்கிறானுங்கன்னா, இந்த விஷயத்துல மோடி வாழ்க, பிஜேபி வாழ்க, அமித்ஷாஜி வாழ்க, பாரதம் வாழ்க, இப்படியெல்லாம் கோஷம் போட்டுக்கிட்டு பிஜேபி பின்னாடி நாம போய் நின்னா மட்டும்தான் நாமெல்லாம் தூய்மையான இந்தியர்கள், நாட்டுப்பற்று மிக்கவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளை பிராண்ட் பண்ண சங்கி கும்பல் முயற்சி பண்ணுது. உண்மை அது கிடையாது. நாமெல்லாம் உண்மையான இந்தியர்கள் எல்லாமே பின்ன டூப்ளிகேட் இந்தியர்களா? இந்திய அரசு இதுக்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாம் அத்தனை பேரும் அதுக்கு உணர்வு பூர்வமாக துணை நிற்க தான் போறோம். இல்ல இந்திய அரசு இதுக்கு எதிராக எடுக்கிற எந்த நடவடிக்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல போறோமா? நாமெல்லாம் என்ன தேச துரோகிகளா என்ன? இந்த நிகழ்ச்சிக்கு துளியோட சம்பந்தம் இல்லாம அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் அவங்க அவங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன தேச துரோகிகளா? மோடி வாழ்கன்னு இந்த விஷயத்துல பிஜேபி பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு போய் நின்னா மட்டும்தான் அவன் தேசபக்தனா? என்னங்கடா சங்கிகளா இது அயோக்கியத்தனமா இருக்குதே. ஆக்சுவலா நீங்க இந்த விஷயத்துல பிஜேபியை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். சரிங்க ஜி, நாங்க நீங்க எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு, இந்த குற்றவாளிகளை தண்டிக்கிறதுக்கு நீங்க எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு நாங்க உணர்வு பூர்வமா உங்க கூட நிக்கிறோம், அதுல எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா 30 பேர்த்த இப்படி அநியாயமா சாக கொடுத்துருக்கீங்களே, இதுக்கு என்ன பதில்? போன உசுருக்கு யாரு பதில் சொல்றது? இதுக்கு யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி?
இது உங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே, இது உங்க நிர்வாக தவறால நடந்த கொலை தானே, இதுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லையா அப்படின்னு சங்கிகளான நீங்கெல்லாம் பிஜேபியை பார்த்து கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களையெல்லாம் தேசபக்தர்கள்னு நினைக்கலாம். அதை விட்டுவிட்டு செலக்டிவான விஷயங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் துடிக்கும்னா நீங்கெல்லாம் என்னடா வெங்காய தேசபக்தர்களே? ஆக்சுவலாக மீடியாக்களும் அதே அயோக்கியத்தனத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம ஊர் மீடியா, ஹிந்தி மீடியா, இங்கிலீஷ் மீடியான்னு எந்த மீடியாவும் பிஜேபியோட ஃபெயிலியர் இது அப்படின்னு மறந்து போயோட சொல்லலை. ஆக்சுவலாக நம்ம யதார்த்தம் தெரியாதவங்க கிடையாது. நீங்கள் என்னத்தை திட்டம் போட்டாலும், எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸ் வச்சிருந்தாலும், என்ன ஏற்பாடுகளை பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாலும், எத்தனுக்கு எத்தன் ஜித்தனுக்கு ஜித்தன்லாம் பூமியில் இருக்க தான் செய்வோம். அதையும் மீறி தவறுகள்லாம் நடக்க தான் செய்யும். இந்த யதார்த்தம் புரியாத ஆள் கிடையாது நாமெல்லாம். ஆனால் அதுக்காக அதிகாரத்தை கேள்வியே கேட்காம இருந்துட முடியுமா? இப்போ தமிழ்நாட்டில் பர்சனல் ரிவெஞ்சுக்காக வெட்டிக்கிட்டு சாகிறானுங்க, அங்கங்கே கொலைகள் நடக்குது. அவனுங்களுக்குள்ள ஏதேதோ பிரச்சனைகளை அவனுங்களே கிரியேட் பண்ணிக்கிறானுங்க. மண்ணு பெண்ணு பொண்ணுன்னு ஏதோ ஒரு பஞ்சாயத்தை அவங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக வன்மத்தை வளர்த்து அவங்க பர்சனலாக அவங்களுக்குள்ள கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதை மீடியா என்னன்னு சொல்லுது? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு பயமே இல்லாமல் போயிருச்சு, சட்டத்தின் மேலேயும் போலீஸ் மேலேயும் காமன் மேனுக்கு பயம்ங்கிறதே சுத்தமாக போயிருச்சு, அதனால தான் ஆள் ஆளுக்கு அருவாளை எடுத்துட்டு வெட்டிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு தானே பேசுது. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அப்படி திரும்ப திரும்ப பேசினாதான் கொஞ்சமாவது இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், அதிகாரம் கொஞ்சமாவது இது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கும், குறைஞ்சபட்ச பாதுகாப்பு வாழ்க்கையாவது நமக்கு கிடைக்கும். அதே தானே, இதே லாஜிக்கு தானே அங்கே சொல்லணும். உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தானே, உங்கள் ஆட்சியில் தானே அங்கிருந்து தீவிரவாதி வந்து இவ்வளவு பெரிய கொடூரத்தை நிகழ்த்திட்டு போயிருக்கிறான். காமன் மேனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் நீங்கள் என்ன ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மீடியாக்கள் கேட்டிருக்கணும், காமன் மேன் கேட்டிருக்கணும், சங்கிகள் கேட்டிருக்கணும். திரும்ப திரும்ப இதே விஷயத்தை தான் பேசியிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு சம்மந்தமே இல்லை, பிஜேபி செட் பண்ணுற நேரேட்டிவ் பின்னாடி அத்தனை பேரும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆக்சுவலாக இதுவே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்திருந்தா இந்நேரம் சங்கிகள்லாம் இந்தியாவை ரெண்டா பொளந்திருப்பாங்க. ஓ, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் நீ என்ன ஆட்சி நடத்துற, நீ எதுக்கு பிரதமர் பதவியில் இருக்கிற, இமீடியட்டாக இறங்கி போ, எதுக்கு நீங்கள்லாம் அமைச்சர்களாக இருக்கிறீங்க, இமீடியட்டாக ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு அத்தனை சங்கிகளும் போய் பார்லிமெண்ட் வாசல்ல படுத்து உருண்டிருப்பாங்க. மோடியெல்லாம் பிரதமர் வீட்டு வாசல்ல போய் படுத்து உருண்டிருப்பாரு. நீ இதுக்கு ஒரு பதில் சொல்ல, நீ பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணாம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு அப்பேற்பட்ட சீனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஒட்டுமொத்த உலகமும் சந்தி சிரிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, நடந்த இந்த துரதிருஷ்டங்கிறது, நடந்த இந்த கொடூரங்கிறது சங்கிகளோட ஆட்சியில் நடந்ததுனால அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். இதுக்கு யாரை குறை சொல்றது? பாகிஸ்தான்காரன் அநியாயம் பண்ணிவிட்டான், கடவுளாவது கண் திறந்து கருணை காட்டியிருக்கலாம், எதுவுமே இல்லை பாருங்களேன், அநியாயமா அப்பாவித்தனமா டூருக்கு போனவங்க செத்து போயிட்டாங்களே, என்னப்பா இது அப்படின்னு அத்தனை பேரும் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது அநியாயத்திலேயே கொடூரமான அநியாயம். அதே மாதிரி இப்ப கோடி மீடியா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்குது இல்ல, டவுசரை கழட்டி பார்த்துட்டு அப்புறமா தான் சுட்டாங்க, இந்துவா முஸ்லீமான்னு பேரை கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் சுட்டாங்க, கட்டங்கடைசியா போய் மோடி கிட்ட சொல்லுன்னு விரட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த பீத்த நேரேட்டிவ் எல்லாம் இருக்குதுல்ல, இதே நேரேட்டிவை காங்கிரஸ் காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற ஊடகங்கள்லாம் செட் பண்ணியிருந்தா சங்கிகள் இதை வச்சே அவங்கள காலி பண்ணியிருப்பாங்க, அப்படியே திருப்பி அடிச்சிருப்பாங்க. ஆமாப்பா, நீயே சொல்ற எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னு. பாகிஸ்தான் அரசால் பயிற்றுவிக்கப்பட்ட தீவிரவாதிகள் எல்லை தாண்டி வந்து இங்க இந்துக்களை குறி வச்சு சுற்றுக்கிறாங்கன்னு நீயே சொல்ற, எல்லாத்தையும் நீயே ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துவிட்ட. அப்புறம் என்னத்துக்கு நீ பிரதமர் பதவியில் இருக்கிற, என்னத்துக்கு இருக்கிறேன்னு நாங்கெல்லாம் கேட்கிறேன். உன்ன மாதிரி கையால் ஆகாத, திறமை இல்லாத, வக்கில்லாத ஒரு ஆள் பிரதமராக இருந்தா பாகிஸ்தான்ல மட்டும் இருந்து மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கா அமெரிக்கால இருந்து கூட தான் தீவிரவாதிகள் வருவாங்க, இந்துக்களை குறி வச்சு சுட்டு தள்ளுவாங்க. இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஏன்னா பிரதமர் பதவியில் இருக்கிற உனக்கும் எந்த தைரியமும் கிடையாது, உங்க கட்சிக்கும் ஆட்சி நடத்துறது எப்படின்னு தெரியாது. இந்துக்களை காப்பாத்துறேன் இந்துக்களை காப்பாத்துறேன்னு நீங்களே தான் சொல்றீங்க. அப்புறம் இந்துன்னு தேடி தேடி சுட்டுட்டாங்கன்னு நீயே தான் சொல்ற, நீயே தான் ஆட்சியில் இருக்கிற, நீயே தான் அதிகாரத்தில் இருக்கிற. என்ன எங்களையெல்லாம் பார்த்தா கிறுக்க மாதிரி தெரியுதா? இந்துக்களை காப்பாத்துற ஆளு காப்பாத்திட்டுல பேசியிருக்கணும், பலி கொடுத்துவிட்டு இந்துக்கள்னு பார்த்து சுட்டுவிட்டாங்கன்னு நீயே சொல்றிய, இதெல்லாம் என்ன கிறுக்கன்னு எங்களை பார்த்தா உனக்கு தோணுதா அப்படின்னு சங்கி கும்பல் அப்படியே மாத்தி உருட்டி இருக்கோம், மானத்தை கெடுத்திருக்கோம். இப்படி ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதை பத்தியெல்லாம் காங்கிரஸ் கவர்மெண்டால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அப்படி சொன்னாங்கன்னா அதை அவங்களுக்கு ஆப்போசிட்டாவே திருப்பி விட்டுருவாங்க. அப்புறம் நீங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தால் இந்துக்கள் எப்படிப்பா நிம்மதியா இருக்க முடியும், இப்படித்தான் டூர் போன இடத்துல துப்பாக்கி குண்டடிப்பட்டு தான் சாகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திருப்பி விட்டுருவாங்க. ஆனா பாருங்க, பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனால நாட்டில் நடக்கிற அநியாயங்கள் அத்தனையும் அவங்களுக்கு சாதகமாகவே போகுது. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான உண்மை இருக்குது. அதாவது நம்ம ஊர்ல இருக்கிற மற்ற கட்சிகளுக்கெல்லாம், நம்ம ஊர்ல இருக்கிற கட்சி என்ன, நம்ம ஊர்ல இருக்கிற கட்சி, உலகத்துல இருக்கிற அத்தனை கட்சிகளுக்குமே நாட்டில் நல்லது நடக்கும்போது மட்டும்தான் அவங்களால அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். இப்போ ஒரு நல்லது நடக்குது, அதில் அவங்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ என்ன பண்ணுவாங்கன்னா, அது எங்களால் தான் நடந்தது, நாங்கள் இருக்கிறதுனால தான் அது நடக்குது, எங்களுடைய நடவடிக்கையினால தான் நாட்டில் அந்த நல்லது நடக்குதுன்னு நாட்டில் நடக்கிற நல்ல விஷயங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அதில் அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் உலகத்திலேயே பிஜேபி கட்சி ஒன்றுக்கு மட்டும்தான் நாட்டில் இளவு விழுந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொடிய கோர சம்பவம் நடந்தாலும் சரி, எவ்வளவு பேர் துப்பாக்கியில் குண்டடிப்பட்டு செத்தாலும் சரி, அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும், அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேட முடியும். இந்த வசதி இவங்களை தவிர உலகத்திலே வேற யாருக்கும் கிடையாது. இந்த மோடி ஆரம்பிச்சிட்டாருல்ல, பிணத்தை வச்சு அரசியல் பண்றதுங்கிறது அவ்வளவு ஆபத்தானது. ஒரு கட்டம் வரைக்கும் அதை கண்டுக்காம விட்டோம்னா, அதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்வினை ஆற்றாம விட்டோம்னா பிணம் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு அது கொண்டு போய் விட்டுரும். அது அத்தனை பேர்த்துக்கும் பேராபத்தான ஒரு விஷயமா போய் முடிஞ்சிடும். ஸோ ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி கேட்கறத நிறுத்தவே கூடாது. இதில் மிலிட்ரி சம்பந்தமாக கூட மீடியாக்கெல்லாம் ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்கணும், யாருமே எதுவுமே கேட்கல. உண்மையிலேயே சங்கி கும்பல் பில்டப் கொடுக்குற மாதிரி இந்திய இராணுவங்கிறது அவ்வளோ அட்வான்ஸாக இருக்குதா? அவங்கக்கிட்ட அவ்வளவு தொழில்நுட்ப வசதிகள் இருக்குதா? இன்ன பிற வசதிகள்லாம் இருக்குதா? மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதா? அவங்களோட இன்டெலிஜென்ஸுங்கிறது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதா? யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா துறைகள் மாதிரியும் மற்ற எல்லா துறைகள்லையும் எப்படி ஊழல் மலிஞ்சு போய் கிடக்குதோ அதே மாதிரி தான் இராணுவத்திலையும் ஊழல் மலிஞ்சு போய் கிடக்குது. அதை பற்றியெல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம், அமைதியாகவே தான் இருப்போம். சங்கிகள் சொல்கிறத அப்படியே நம்புவோம்னு நம்மூர் மீடியாக்கள் உக்காந்துருந்தாலோ நாமெல்லாம் அப்படியே இருந்தாலோ கஷ்டம், ரொம்ப கஷ்டங்கிறேன். அட்லீஸ்ட் கேள்விகளையாவது கேட்கணும். ஒரு சாதாரண குடிமகனா அது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் அப்படி இருக்குதுன்னு தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தாதான் இதெல்லாம் ஓரளவுக்காவது கட்டுப்பாட்டில் இருக்கும். சங்கிகள் எந்த காலத்துலையும் திருந்த போகிறதில்ல. சாதாரண ஜனமாவது திருந்தி அதிகாரத்துக்கு எதிராக ஏதாவது ஒன்று ரெண்டு கேள்வியாவது கேட்கும்னு நம்புவோம். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.